heartfulness foundation of இந்தியாவும் ராபர்ட் bosch இணைந்து காரேன்பாளையம் ஊராட்சியின் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் தங்கராஜன் தலைமையிலே ஒரு இரண்டாயிரம் நாற்றுக்கள் நடுவதற்கான ஏற்பாடு இன்று ஒரு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பது. மரம் நடுவோம் மழை பெறுவோம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மரம் நட்டால் தான் மழை பெற முடியும். கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பருவநிலை மாறி மழை பெய்கிற இடத்துல வெயில் அடிக்கிற காலம், வெயில் அடிக்கிற காலத்தில் மழை பெய்கிற ஒரு சூழல். கடந்த பதினஞ்சு நாளாக ஒரு சுட்டெரிக்கும் வெயிலில் பார்த்திங்கன்னா மர நிழல் இல்லாமல் மக்கள் அவதிப்படுகின்ற ஒரு சூழல் இருக்குது. நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நாங்கள் ஊராட்சியின் சார்பாக ரிசர்வ் சைட்டில் மரம் நட்டுறோம். ஆனால் அது கரெக்டான முறையில் பாதுகாக்கிறதுக்கான ஆடு மாடுகள் வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுது. அதுக்காக நாங்கள் முதல் கட்டமாக முதல் வேலி அமைச்சு போட்டு கேட் போட்டு போட்டு மரம் வைக்கலான்னு முடிவு பண்ணோம். ஒரு இந்த குளக்கரையில் அறுபத்தி ரெண்டு ஏக்கரா இருக்குது. இதில் ஒரு மூணு ஏக்கரை நாங்கள் செலக்ட் பண்ணி சிறப்பாக ரெடி பண்ணி குளத்தில் இருக்கிற களிமண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு உரமெல்லாம் கொண்டு வந்து போட்டு சிறப்பான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, நிறையா குழந்தைகள், மகளிர்கள், ஆன்றோர்கள் நிறைய பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக செய்யணும்ட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு மேலே இந்த பணி செய்கிறாங்க. இந்த பணி இதோடு நிற்காது. தொடர்ந்து நம்ம ஊராட்சியின் சார்பாகவும் அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பாக இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.
இன்றைக்கி உலகத்தில் வந்து மரம் ரொம்ப முக்கியமான ஒன்று தான். பார்த்திங்கன்னா பூமியினுடைய வெப்பம் இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்குது. அந்த வெப்பத்தை ஃபில்ட்ரு பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து மரம் வேணும். பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய பக்கம் மரத்துகள் வெட்டி இருக்கிறாங்க. நம்ம ஒரு ரோட்டில் போகணுன்னா கூட அன்றைக்கி உட்காந்து சாப்பிட்றக்கு ஒரு நிழல் கிடைக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா சத்தி வரைக்கும் பார்த்திங்கன்னா இடையில நின்று சாப்பிட்றதுக்கு கூட ஒரு இடம் இல்லை. பூமியினுடைய வெப்பம் அதிகமாக அதிகமாக மனிதனுக்கு வந்து ஏகப்பட்ட உஷ்ணங்கள் ஏறும்போது உடம்புக்குள்ளே ப பல பாதிப்புகள் வருது. அதனால் மரத்தை நிறையா வளர்த்துனோம்னா பூமியினுடைய குளிர்ச்சினால் மனித உடம்பு குளிர்ச்சி அடைஞ்சு அவங்க வாழ்க்கையில் உண்மையிலுமே நல்ல ஒரு நிலைக்கு வந்து நாளைக்கு வருங்காலத்தில் வந்து இளைஞர்களுக்கும் நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா வாழலாம். அதனால் எல்லோரும் இதை சிந்தனை பண்ணி மரத்தை கண்டிப்பாக வளர்த்தானு.
நாங்கள் வந்து bosch கம்பெனிலேருந்து இப்போ ஒரு கோடி மரம் நடுற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அந்த இனிஷியேட்டிவ் வந்து heartfulness ஃபவுண்டேஷனோட சேர்ந்து நாங்கள் இந்தியா முழுக்க இது நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இது ஒரு லெக்கு. இந்த இங்கே வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு மரங்கள் கிட்டக்க நட்டுக்கிட்டு இருக்கோம். இது கூட எங்களோட நிறைய சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்ஸும் நிறைய இருக்குது. சோஷியல் பணிகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோடு சேர்ந்து இந்த ஊர் மக்களுக்கு மக்களும் சேர்ந்து நாங்கள் இங்கே மரம் நடுறதுல we are very happy about it.
Tamil Nadu முழுக்க பஞ்சாயத்துகளின் ஒத்துழைப்போடு மரங்கள் வந்து குளக்கரையில் வைப்பது அல்லது புற புறம்போக்கு இடங்களில் வேலி அமைத்து வைப்பது வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதை முறையாக பராமரித்து அதை வந்து பஞ்சாயத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறது எங்களுடைய முக்கியமான பணியாகும். நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க இந்த பணியை செஞ்சிட்ருக்கோம். ஹைதராபாத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் தரிசு நிலத்தை இன்று வந்து மிகப்பெரிய அடர்வனமாக ஆக்கி அந்த அந்த மாநி அந்த மா அந்த மாவட்டத்திலேயே வந்து மழைப்பொழிவை வந்து மிகவும் அதிகமாக்குனதுனால எங்களுடைய வழிகாட்டிக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து மத்திய அரசாங்கம் வழங்கப்பட்டிருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய கலாச்சார இணைச்ச இணைத்து அமைச்சகம் வந்து எங்களுக்கு வந்து மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாதிரி பணிகளை எல்லாம் ஊக்குவித்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ காட்டம்பட்டி குளத்துல வந்து அடர்வனம் அமைக்கிறதுக்கு போன வருஷம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்கள் எய்ம் ஃபவுண்டேஷன் சார்பாக அங்கே போய் மரக்கன்றுகள் கொடுத்து நட்டு கொடுத்துட்டு வந்திருந்தோம். அவங்க சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக காரேகவுண்டபாளையம் பஞ்சாயத்தில் மரக்கன்றுகள் இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நட்டுட்ருக்காங்க.
மரத்தினை வெட்டி க அவர்கள் சைட்டு போட்டு கல்லெல்லாம் போட்டாங்க சைடில், மரம் இல்லை. அப்போ வந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ஏதோ மரம் நிழல் கிடைக்குமான்னு தேட வேண்டியதாக இருக்குது. அப்போ இப்போ வந்து மரத்தினுடைய பயன் வந்து நம்ம மக்கள் அறிஞ்சிருக்காங்க. ஏரியா நிறைய இருக்குங்க. தன்னார்வ ஆர்வலர்கள் வரணும். இங்கே வந்து பொதுமக்களுடைய பங்கும் இருக்குது. இளைஞர்கள் இதில் வந்து ரொம்பவுமே ஈடுபட்டாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இங்கே வந்து நிறையா ரெண்டாயிரம் பக்கம் மரங்கள்லாம் நட்டிருக்கோம். அதில் வந்து மரங்கள் வந்து மாமரம், அப்புறம் கோணப்புளியாங்காய் மரம்னு சொல்லி அது ஒன்று, அப்புறம் அரச மரம், நாவல் மரம், முருங்கை மரம், அப்புறம் பாதாம் மரம், நூற்றம்பது வகை மரங்கள் வந்து வச்சுருக்குறோம் இங்கே.
இப்போ இருக்க இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் நம்மளுக்கு இப்போ இருக்கிற இந்த இதுக்கு மரம் ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக அட்லீஸ்ட் நம்ம நம்ம எங்கேயாவது வெளியில் வீட்டை விட்டு வெளியில் வரோன்னா நிற்கிறதுக்கு ஒரு மரம் நிழல் கண்டிப்பாக அவசியமாக இருக்குது இந்த வெயிலுக்கு. ஸோ இந்த இந்த ஒரு ஆர்கனைசேஷன் இப்படி பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இது நாள் வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் யாரும் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுற மாதிரி தெரில இந்த ரீசெண்ட் டைம்ஸில். பட் ஏன்னா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒர்க் லோடு, அவங்களோட பிஸி ஷெட்யூலில் யாரும் வந்து நம்மளோட சுற்றுச்சூழலை பற்றியெல்லாம் எதுவுமே திங்க் பண்ணுறதில்ல. ஸோ இந்த இந்த இனிஷியேட்டிவ் இதே மாதிரி நிறையா நடக்கணும். இப்போது எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் பிளான்ட்ஸ் வந்து இது வரைக்கும் பிளான் பண்ணி எல்லாருமே இங்கே த்ரூ அவுட் வந்து ஒர்க் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் வந்து இந்த இனிஷியேட்டிவ் கொண்டு வரணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் எங்கேயுமே ஒரு ஒரு வண்டியில் போனால் கூட பார்க் பண்ணுற கூட இடம் இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஸோ மரங்கள் எல்லாத்தையும் வெட்டியாச்சு. ஸோ மரம் வெட்டினதோட எஃபெக்ட் தான் வந்து கோயம்புத்தூர் சில் கோயம்புத்தூர் வந்துட்டு இப்போ அப்படியே சேஞ்ச் ஆகி ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸை அசால்ட்டாக டச் பண்ணுது. இதனால் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சர் சேஞ்ச் கிடையாது. ஸோ இந்த இதை வந்து நம்ம தான் மாற்ற முடியும், பீயிங் அ யங்ஸ்டர். ஸோ இது வந்து பண்ணுறது எனக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது.
இப்போ மரத்தை நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அத்தனை பேரும் ஊராட்சியில் நாங்கள் சிறப்பாக பணி செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த பணி வந்து இதோடு நிற்காது, தொடர்ந்து இந்த பணி நடக்கும். இந்த குளத்தை வந்து தூர்வாரதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த குளம் தூர்வாரப்பட்ட பிறகு குளத்தையும் சுற்றியும் ஒரு மண் வரப்பு எடுத்து அதுக்கு செடி வச்சு அதுக்கு வலை வச்சு அதையும் அடுத்த கட்டமாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் ஊராட்சியின் சார்பாக அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பகுதியை வந்து ஒரு சிறப்பாக அடர்வனம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஹைதராபாத்தில் செஞ்சாங்க. எங்களுக்கு ஒரு ஐம்பது ஏக்கரால் இவங்க செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு முழு ஒத்துழைப்பாக ஊராட்சியும் பொதுமக்களும் கண்டிப்பாக அவங்களுக்கு முன் நிற்போம்.